வணக்கம். இன்னைக்கு வந்து நாம் பார்க்க போகிற கட்டுரை வந்து கோட்டை நகரம் வேலூர். வேலூர் என்றாலே நினைவுக்கு வருவது கோட்டைதான். அக்கோட்டை பற்றியும் அங்குள்ள முக்கியமான சுற்றுலா தலங்கள் பற்றியும் பார்ப்போம். முதல்ல வந்து வேலூர் கோட்டை. வேலூரின் முக்கிய சுற்றுலா இடமாக வேலூர் கோட்டை விளங்குகிறது. அதாவது பதினாறாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசு வம்சத்தின் சின்ன பொம்மு நாயக்கர் மன்னரால் கட்டப்பட்டது தான் இந்த வேலூர் கோட்டை. வேலூர் கோட்டை யாரால் கட்டப்பட்டது? கிமு பதினாறாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசு வம்சத்தின் சின்ன பொம்மு நாயக்கர் மன்னரால் கட்டப்பட்டது. முழுவதும் கருங்கற்களால் கட்டப்பட்ட கோட்டையை சுற்றி அகழியும் வெட்டப்பட்டு உள்ளது. இது கோட்டை அழகும் பெருமையும் சேர்க்கிறது. இது வந்து கோட்டைக்கு அழகும் பெருமையும் சேர்க்கிறது. உறுதியான கல் கட்டுமானங்களுக்கு பெயர் பெற்ற வேலூர் கோட்டை அமைப்பு முறை இந்திய பாதுகாப்பு கட்டுமானத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. ஒரே ஒரு நுழைவாயில் கொண்ட இக்கோட்டை நூற்றி முப்பத்தி மூணு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. மொத்தம் எத்தனை ஏக்கர் வேலூர் கோட்டை? நூற்றி முப்பத்தி மூணு ஏக்கர் பரப்பளவு. எழில்மிக்க தூண்களாலும் சிற்பங்களாலும் உருவாக்கப்பட்ட அழகிய மண்டபமும் உள்ளன. இந்தியாவில் உள்ள கோட்டைகளில் அகழியில் எப்போதும் நீர் இருக்கின்ற கோட்டைகளில் ஒன்றாக திகழ்கிறது இந்த கோட்டை. இந்த கோட்டையில் ஜலகண்டேஸ்வரர் கோவில், தேவாலயம், மசூதி, அருங்காட்சியகங்கள், காவல் பயிற்சி பள்ளி உள்ளது. கோட்டையின் முன்பு பசுமையான பூங்காவும் அமைந்துள்ளது. அடுத்து கோட்டை அருங்காட்சியகங்கள்.
வேலூர் மாநகரின் மையப்பகுதியில் உள்ள வேலூர் கோட்டையின் இரண்டு அருங்காட்சியகங்கள் காணப்படுகிறது. அதில் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கும் அருங்காட்சியகத்தில் திப்பு சுல்தான் பயன்படுத்திய நாணயங்கள், வாள் மற்றும் பல்வேறு காலகட்டத்தில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகள், சிலைகள், ஆயுதங்கள், சிற்பங்கள், ஓவியங்கள், மர சிற்பங்கள், கைவினை பொருட்கள், இன்னும் பல வரலாற்று நினைவுச் சின்னங்கள் பொதுமக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளன. இந்த கோட்டை அருங்காட்சியகத்துக்கான நுழைவு கட்டணம் வந்து சிறியவர்களுக்கு அஞ்சு ரூபா, சிறியவர்களுக்கு அஞ்சு ரூபா, பெரியவர்களுக்கு பத்து ரூபா, வெளிநாட்டினருக்கு ரூபாய் நூறு. வீடியோ எடுக்க வந்து அதாவது ஃபோட்டோகிராஃப் எடுக்கிறதுக்கு இரநூறு ரூபா, புகைப்படம் எடுக்க ஃபோட்டோகிராஃப் எடுக்கிறதுக்கு நூறுரூவா, அதே வீடியோ எடுக்கணும்னா இரநூறுவா. பள்ளி மாணவர்களுக்கு இலவசம். காலை பத்து முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை செயல்படும். இதேபோல கோட்டையில் மத்திய அரசின் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் மற்றொரு அரங்க அருங்காட்சியகம் உள்ளது. இதனை பார்வையிட கட்டணம் கிடையாது. இங்கு வேலூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட சிலைகள் மற்றும் கல்வெட்டுகள் வைத்து பராமரிக்கப்படுகிறது. மேலும் அரிய புகைப்படங்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இரு அருங்காட்சியகங்களுக்கும் வெள்ளிக்கிழமை விடுமுறை விடப்படும். இப்போ இந்த வேலூர் கோட்டையில் உள்ள அருங்காட்சியகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை விடுமுறை. புதிய பஸ் நிலையத்துக்கு வருபவர்கள் அங்கிருந்து ஆட்டோ பஸ் மூலமாகவோ எளிதில் கோட்டை கோட்டையின் மதில் சுவரில் ஏறி அகழியையும் நகரின் அழகையும் ரசிக்கலாம். அடுத்து கப் ஆண்டு கப்பன் சாசர் நீர்வீழ்ச்சி. அடுத்தது வந்து பார்க்க போகிறது கப்பன் சாசர் நீர்வீழ்ச்சி. வேலூர் நகரில் சிறிய மலைத்தொடர்கள் உள்ளன. இதில் சத்துவாச்சாரி பகுதியில் உள்ள மலையில் மலை காடுகளில் நீர்வீழ்ச்சி உருவாகும். அதைத்தான் கப்பன் சாசர் நீர்வீழ்ச்சி என்று அழைப்பர். பாருங்க, சத்துவாச்சாரி பகுதியில் உள்ள மலையில், அதாவது மழை காலங்களில் நீர்வீழ்ச்சி வரும். அதுதான் வந்து கப்பன் சாசர் நீர்வீழ்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. இங்கே வந்து தொட்டி போல் கட்டப்பட்டுள்ள பகுதியில் மழைநீர் தேங்கி பின்னர் உபரி நீர் வெளியேறும். இந்த நீர்வீழ்ச்சியை அடைய மலை அடிவாரத்திலிருந்து சிறிது தூரம் மலையில் ஏறி செல்ல வேண்டும். மழை காலங்களில் மட்டுமே இதில் தண்ணீர் கொட்டும். மற்ற நாட்களில் தண்ணீர் இருக்காது. கரடுமுரடான பாதை, பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதால் அங்கு வெளியூரைச் சேர்ந்தவர்கள் செல்ல அச்சப்படுவார்கள். வேலூர் புதிய பஸ் நிலையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாநகராட்சி இரண்டாவது மண்டல அலுவலகம் அமைந்துள்ள பகுதி பகுதி வழியாக நீர்வீழ்ச்சிக்கு செல்லலாம். அடுத்து இதில் மிக மிக முக்கியமானது வேலூரில் ஸ்ரீபுரம் தங்கக்கோவில், அதாவது கோல்டன் டெம்பிள் ஸ்ரீபுரம்னு சொல்லுவாங்க. வேலூர்லேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் திருமலைக்கோடி எனும் ஸ்ரீபுரத்தில் அமைந்துள்ளது. ஸ்ரீ லட்சுமி நாராயண அதாவது ஸ்ரீ லட்சுமி நாராயணி தங்க கோவில். இந்த கோவில் முழுவதும் ஆயிரத்தி ஐநூறு கிலோ தங்கத் தகடுகளால் வேயப்பட்டுள்ளது. நூறு ஏக்கர் பரப்பளவுள்ள பூஞ்சோலைகளின் நடுவில் ஸ்ரீ சக்கரத்தில் உள்ள நட்சத்திர அமைப்பில் கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு உள்ள விநாயகர் சன்னதி, ஸ்ரீனிவாச பெருமாள் சன்னதி, நடராஜர் சன்னதி ஆகியவை உள்ளன. காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை பார்வையிடலாம். கோவில் வளாகம் முழுவதும் சுமார் ஆயிரக்கணக்கான மரங்கள் நடப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. வேலூரிலிருந்து பஸ் வசதி உள்ளது. ஆட்டோக்களிலும் செல்லலாம். அடுத்தது அமிர்தி சிறு வன உயிரியல் உயிரின பூங்கா. இது வந்து நீர்வீழ்ச்சி. வேலூரிலிருந்து சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தான் இந்த அமிர்தி சிறு வன உயிரின பூங்கா. அமிர்தி சிறுவன உயிரின பூங்கா. இந்த பூங்காவில் வந்து பார்த்திங்கன்னா முதலை, மான் வகைகள், மயில், பாம்பு வகைகள் உள்ளிட்ட விலங்கு மற்றும் பறவை இனங்கள் உள்ளன. செவ்வாய்க்கிழமை மட்டும் இந்த பூங்கா வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க, மற்ற நாள்லாம் திறந்திருக்கும். நுழைவு கட்டணம் வந்து சிறுவர்களுக்கு பத்து ரூபாய், பெரியவர்களுக்கு முப்பது ரூபாய். இந்த பூங்கா அருகே இரண்டு கிலோமீட்டர் பயணத்தில் கொட்டாறு நீர்வீழ்ச்சி, அது இதுக்கு பேர் தான் அமிர்தி நீர்வீழ்ச்சி. கொட்டாறு நீர்வீழ்ச்சிக்கு பேர் அமிர்தி நீர்வீழ்ச்சி.
அமைந்துள்ளது. ஒவ்வொரு மழைக்காலத்திலும் இதில் மழைநீர் ஆர்ப்பரித்து கொட்டும். பாதுகாப்பு காரணமாக இந்த நீர்வீழ்ச்சிக்கு பொதுமக்கள் செல்லவும் குளிக்கவும் அனுமதி அளிக்கப்படுவதில்லை. வேலூர் பழைய பஸ் நிலையத்திலிருந்து பஸ்கள் இயக்கப்படுகிறது. இந்த அமிர்தி சிறு உயிரின பூங்காவிற்கு ஆட்டோவிலும் செல்லலாம். அடுத்து மாவட்ட அறிவியல் மையம். வேலூரில் உள்ள மாவட்ட அறிவியல் மையம். இங்கு கண்டுபிடிப்புகளின் காட்சிக்கூடம், இயல் அறிவியல் காட்சிக்கூடம், சுற்றுச்சூழல் அறிவியல் காட்சிக்கூடம், தொழில்சார் காட்சிக்கூடம் என நான்கு வகையான காட்சிக்கூடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சுமார் அறுபது பேர் அமர்ந்து பார்க்கும் வகையில் முப்பரிமாண அறிவியல் படக்காட்சி அரங்கும் உள்ளது. வானியல் நிகழும் சந்திர கிரகணம், வானில் நிகழும் சந்திர கிரகணம், சூரிய கிரகணம், கோள்கள் நேர்கோட்டில் வரும் நிகழ்வுகளை பொதுமக்கள் தொலைநோக்கி மூலம் பார்க்கும் வகையில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. கோளரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. சிறியவர்களுக்கு முப்பது ரூபாய், பெரியவர்களுக்கு நாற்பது ரூபாய் நுழைவு கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தேசிய விடுமுறை நாட்களை தவிர அனைத்து நாட்களிலும் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை திறந்திருக்கும். வேலூர் கலெக்டர் அலுவலகத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சத்துவாச்சாரி வள்ளலாரில் அமைந்துள்ளது இந்த மாவட்ட அறிவியல் மையம். அடுத்தது இங்குள்ள மகால்கள். வேலூர்ல என்னென்ன மகால் இருக்குது? கண்டி மன்னர் விக்ரமராஜசிங்கன் மற்றும் திப்பு சுல்தான் குடும்பத்தினர் ஆகியோர் கோட்டையில் அடைக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் அடைக்கப்பட்ட இடம் திப்பு மகால், ஹைதர் மகால், கண்டி மகால், பாஷா மகால், பேகம் மகால் என அழைக்கப்படுகிறது. இதில் திப்பு மகால் மற்றும் ஹைதர் மகால் பெண் போலீசாருக்கு பயிற்சி வழங்கும் பயிற்சி மையமாக திகழ்வதால் அவற்றை பொதுமக்கள் பார்வையிட முடியாது. அதேபோல் கண்டி மகாலும் பொதுமக்கள் பார்வையிட தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் பேகம் மகால், பாஷா மகாலில் மத்திய அரசின் தொல்லியல் அருங்காட்சியகம் செயல்படுகிறது.
இந்த சுற்றுலா பயணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது வேலூருக்கு பஸ் மார்க்கமாகவோ அல்லது ரயில் மார்க்கமாகவோ வரலாம். இங்கு காட்பாடி ரயில் நிலையத்திலிருந்து வேலூர் புதிய பஸ் நிலையம் சுமார் அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. காட்பாடியிலேருந்து வேலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சே கிலோமீட்டர் தான். வேலூர் புதிய பஸ் நிலையத்திற்கு ஆந்திரா, சென்னை, கர்நாடகாவிலிருந்து ஏராளமான பஸ்களும் தென் மாவட்டங்களிலிருந்து விரைவு பஸ்களும் இயக்கப்படுகிறது. வேலூரில் உள்ள இடங்களை குறைந்த செலவிலேயே ஒரு நாளில் சுற்றி பார்த்து விடலாம். குடும்பமாக செல்வதாயிருந்தால் ஓட்டல் வாடகை உள்ளிட்ட இதர செலவுகள் என ரூபாய் இரண்டாயிரம் முதல் ரூபாய் ஐந்தாயிரம் வரை செலவாகும். ரூபாய் நானூறு முதல் ரூபாய் ஐந்தாயிரம் வரை விடுதி அறைகள் வாடகைக்கு கிடைக்கும். அப்போ இப்போ இந்த கட்டுரை வாயிலாக நாம் வந்து வேலூரை சுற்றி பார்த்துட்டோம். அதாவது என்னென்னா வேலூரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். கோட்டை நகரம் வேலூர், வேலூர் கோட்டை, கோட்டை அருங்காட்சியகங்கள், கப்பன் சாசர் நீர்வீழ்ச்சி, ஸ்ரீபுரம் தங்கக்கோவில், மாவட்ட அறிவியல் மையம், அமிர்தி சிறு வன உயிரிய உயிரின பூங்கா, நீர்வீழ்ச்சி, மகால்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.